ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாபாவுடைய கஃப்னியை பத்தி இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். சாய்பாபாவுடைய மகாபக்தர் உத்வேஷ் புவா அப்படின்றவர், அவரை ஷாம்தாஸ் பாபா அப்படின்னுட்டும் கூப்பிடுவாங்க. இந்த மகாபக்தருக்கு பாபாவுடைய கஃப்னியை கொடுத்திருக்காரு. அந்த கஃப்னியை தான் பக்தர்கள் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்த்துட்டு இருக்கீங்க. பக்தர்கள் பாபாவுடைய கஃப்னியை தரிசனம் செஞ்சு அவருடைய பூர்ண அருளை பெற வேண்டி அன்போடு கேட்டுக்கிறோம். ஓம்காரேஸ்வரர் போகிற வழியில இந்த கோவிலானது அமைஞ்சிருக்கு. இந்த தகவலை எங்களுக்கு வழங்கின ஆவோ சாய் பிஜிலியின் சாய் தீபக் அவர்களுக்கு எங்களுடைய மனதார நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ அந்த பக்தரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். உத்வேஷ் புவா அப்படின்ற ஷாம்தாஸ் பாபாவுக்கு சாய்பாபா நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு. தன்னுடைய சின்ன வயசுல இருந்து அவர் துறவிகள் மற்றும் சாதுக்களை சந்திக்கிறதும் அவங்களுடைய தரிசனத்தை பெறதும் வழக்கமா பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு முறை உத்வேஷ் புவா ஷேகானை சேர்ந்த கஜானன் மகாராஜ வந்து தரிசனம் பண்ணாரு. அப்போ கஜானன் மகாராஜ் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ மேற்கு நோக்கி போ, உனக்கு மோட்சத்தை கொடுக்கிற குரு அங்க இருக்காரு அப்படின்னு உத்வேஷ் கிட்ட சொன்னாரு. உத்வேஷ் என்ன பண்ணார் அப்படின்னா, ஷீரடியை பத்தியும் சாய்பாபாவை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் ஷீரடிக்கு போன நேரத்துல சாய்பாபா துவாரகாமாய் மசூதியில இல்ல, அவர் எங்கேயாவது காட்டுக்கு போயிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயதான பெண்மணி சொன்னாங்க. உத்வேஷ் என்ன பண்ணார் அப்படின்னா, பாபாவை தேடி காட்டுக்கு போனாரு. அப்போ அங்க ஒரு மனிதரை சந்திச்சாரு. அவர்கிட்ட சாய்பாபாவை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா அந்த மனிதருடைய பதிலோ ரொம்பவும் கடுமையா இருந்தது. அதனால உத்வேஷ் என்ன பண்ணார் அப்படின்னா, மறுபடியும் துவாரகாமாய்க்கே வந்துட்டாரு. நடந்த விஷயத்த அந்த வயதான பெண்மணி கிட்ட சொன்ன போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க தான் கிட்ட கடுமையா பேசினது வேற யாரும் கிடையாது, அவர் தான் சாய்பாபா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உத்வேஷ் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பாபா துவாரகாமாய்க்குள்ள நுழைஞ்சாரு. உத்வேஷ் புவா அவருக்கு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் செஞ்சு அவர்கிட்ட என்ன கேட்டார் அப்படின்னா, நான் எங்க எப்போ என்னுடைய குருவை பார்ப்பேன் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு சாய்பாபா என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படின்றத கூடிய சீக்கிரமே புரிஞ்சுப்பீங்க. இன்னும் 5 வருஷத்துக்கு அப்புறமா எல்லாம் தெளிவாயிடும். ஒரே நேரத்துல ஒரு முழு பாக்கரியை எப்படி வைத்துக்கொள்ள போக முடியும்? இத 5 வருஷத்துல நீங்க புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொன்னாரு. பாபா உத்வேஷ் கிட்ட தினமும் 10 நாட்களுக்கு 11 ரூபாய் கேட்டாரு. உத்வேஷும் தினமும் பாபாவுக்கு 11 ரூபாய் கொடுத்தாரு. 11வது நாள்ல அவர்கிட்ட தட்சிணை கேட்டப்போ உத்வேஷ் கிட்ட பணம் இல்ல. அதனால அவர் தன்னுடைய 10 இந்திரியங்களையும் அவருடைய மனதையும், அதாவது 5 கர்மேந்திரியங்களையும் 5 ஞானேந்திரியங்களையும், அதாவது பார்த்தோம் அப்படின்னா பார்க்கறது, கேட்கறது, தொடுறது, பேசுறது, இது மாதிரி எல்லாத்தையும் பாபா கிட்ட சமர்ப்பணம் பண்றதா சொன்னாரு. அதுக்கு பாபா, அதெல்லாம் என்னுடையது, நீ யார் அதை எனக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு கேட்டாரு.
உண்மையில பார்த்தோம் அப்படின்னா 11 ரூபாய் அப்படின்றது ஏக்நாத் பாகவதத்துல இருக்கிற 11வது அத்தியாயத்தை தினமும் படிக்கும்படி பாபா சொல்லியிருக்காரு. இப்படி பாபா பல முறை பல பக்தர்கள் கிட்ட ஏக்நாத் பாகவதத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல நிறைய பக்தர்கள் ஷீரடிக்கு வரும்போது 11 ரூபாய் பாபாவுக்கு தட்சிணையா வழங்குறதும் உண்டு. உத்வேஷ் புவாவுடைய கதையில இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பக்தன் தன் குரு கிட்ட முழுமையா சரணாகதி அடைஞ்சா அந்த குருவினுடைய அருள் கிடைச்சு மோட்சத்திற்கான பாதையை நிச்சயமா அடையலாம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
அகரமும் நீயே சாய்நாதா, அன்பென்ற மொழியே சாய்நாதா, அருளென்ற ஒளியே சாய்நாதா, அன்னையும் நீயே சாய்நாதா. அகரமும் நீயே சாய்நாதா, அன்பென்ற மொழியே சாய்நாதா, அருளென்ற ஒளியே சாய்நாதா, அன்னையும் நீயே சாய்நாதா. சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம். சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம். ஆனந்த வாழ்வே சாய்நாதா, ஆயர்கொடியே சாய்நாதா, ஆழியின் அழகே சாய்நாதா, ஆன்ம உணர்வே சாய்நாதா. ஆனந்த வாழ்வே சாய்நாதா, ஆயர்கொடியே சாய்நாதா, ஆழியின் அழகே சாய்நாதா, ஆன்ம உணர்வே சாய்நாதா.
சாயிராம் சாயிராம் எங்கள் சாயிராம், சத்குருநாதா சாயிராம், சாயிராம் எங்கள் சாயிராம், சமர்த்த சத்குரு சாயிராம்.